யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டு மோகத்தால் இரண்டு குழுவினருக்கிடையில் வ*ன்முறை ஏற்பட்டுள்ளது. அச்சுவேலி பிரதேசத்தில் நேற்று இரவு வீடொன்றுக்குள் நுழைந்து கும்பல் ஒன்று தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. தாக்குதலில் முதியவர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வீடு, வாகனம் என்பன சேதமாக்கப்பட்டுள்ளது. அச்சுவேலி பத்தமேனி பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியதுடன் வீட்டு ஜன்னல்களையும் அடித்து உடைத்துள்ளனர். அத்துடன் அந்த வீட்டிலிருந்த 70 வயதான முதியவரையும் வாளால் வெட்டியுள்ளனர். இரண்டு நண்பர்களுக்கு இடையிலான வர்த்தக விவகாரத்தில் ஏற்பட்ட மோதலே இந்த வ*ன்முறை சம்பவத்துக்கு காரணம் என்று காயமடைந்தவரின் மகன் தெரிவித்துள்ளார். மரக்கறி வர்த்தகத்தில் ஈடுபட்ட இரண்டு நண்பர்களில் ஒருவர் சில காலத்தின் முன்னர் வெளிநாடு செல்ல முயன்றார். அப்போது தனது வாகனத்தை மற்ற நண்பனுக்கு விற்றுள்ளார். வெளிநாடு சென்ற நண்பன் சில காலத்தில் தோல்வியடைந்த நிலையில் பணத்தை இழந்து ஊர் திரும்பியுள்ளார். இந்நிலையில் நண்பனிடம் விற்ற வாகனத்தை திருப்பி கேட்டுள்ளார். நண்பரும் கொடுத்துள்ளார். ஆனால் அதற்குரிய பணத்தை கொடுக்கவில்லை. சிறிய அவகாசம் கொடுத்த நண்பன் பணம் செலுத்தாததால் வாகனத்தை மீளப் பெற்று வேறொரு தரப்புக்கு விற்பனை செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மற்ற நண்பனின் தரப்பை சேர்ந்தவர்களே இந்த வ*ன்முறை தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். வாகனத்தை விற்பனை செய்த நண்பனின் வீடு புகுந்து தாக்குதல் நடத்தியதுடன் தந்தையினையும் வெட்டியுள்ளார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட இரண்டு சகோதரர்களை அச்சுவேலி போலீசார் கைது செய்துள்ளனர்.